வணக்கம், Dana Selvi. இன்று பாருங்க, Stir fry diet lunch. ரொம்ப ஈஸியான டயட் லஞ்சுங்க. இதுக்கு தேவையானது குடை மிளகாய், கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, வெங்காயம், தக்காளி, எக்கு 2, பன்னீர். கட் பண்ணிட்டு எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. இதை பாருங்க, சுட தண்ணி கொதிக்க வச்சு அதில் பீன்ஸ் அப்படியே முழு பீன்ஸ் போட்டிருக்கேன். கேரட் வந்து நீள நீளமாக கட் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி உருளைக்கிழங்கும் நீளமாக கட் பண்ணியிருக்கேன். கொடை மிளகாவும் பாருங்க நல்லா பெரிய பெரிய சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சுடுதண்ணியில் போட்டு சும்மா ஒரு ஆஃப் வேக்காடு தான் வேகணும். இப்போ இது வெந்த பிறகு இந்த கொடை மிளகாயும் போட்டு உடனே எடுத்துருவேன். இது பாருங்க, வெங்காயமும் கொஞ்சம் பெரிய பெரிய சைஸாக இது மாதிரி கட் பண்ணிக்கலாம். தக்காளியும் கொஞ்சம் பெரிய சைஸாக கட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் மிளகுத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது பாருங்க, பன்னீர் வந்து இது மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டிருக்கேன். இதை வந்து அப்படி கொஞ்சம் இது மாதிரி புரட்டி வச்சுட்டோம்னா வறுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதை பாருங்கள், ஒரு கடாயில் வந்து நல்லா அகலமான பாத்திரத்தில் வந்து கொஞ்சம் பட்டர் போட்டிருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிருக்கேன். ஈஸியாக செய்து சாப்பிட்லாம். Healthy lunch. நான் வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா இதெல்லாம் அப்படியே வதக்க விடலாம். இதுலேயே நான் கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போட்டிருக்கேன். கொஞ்சம் வதங்கட்டும். இதை பாருங்க, பன்னீரும் லைட்டாக வறுத்தாச்சு. அதையும் அப்படி ஓரமாக வச்சுடலாம். இப்போ நம்ம காய் கொஞ்சம் உப்பு போட்டிருக்கேன். இதுலேயே நான் உப்பு போட்டு ஆஃப் வேக்காடு வச்சு காயும் இதில் போட்டுடலாம்.
வதக்குனீங்கன்னா போதும். ஏன்னா நம்ம ஏற்கனவே குக் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து மிளகாய் தூளாக இல்லாமல் சும்மா பொடிச்சு வச்சுருக்கோம். அதை மேலே போட்டுக்கலாம் காரத்துக்கு. கொஞ்சோண்டு லெமன் ஜூஸ் ஊற்ற போகிறேன். இதை பாருங்க, ஒரு எக்கு அப்படியே உடச்சி ஊற்றி 2 எக்கு போட்டிருக்கேன். கொஞ்சம் மிளகுத்தூள் போட்டு அதையும் ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சம் லெமன் ஜூஸும் போட்டிருக்கேன். வாங்க டயட் ஸ்டார் ஃப்ரை வெஜிடபிள் ஹெல்த்தியான ஒரு டயட்டுங்க. Stir fry egg veg ஒரே பாட்டில் செய்தாச்சு. சாப்பிடலாமா? பாருங்க, இதில் எல்லாமே இருக்கு. கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு, பனீர், குடைமிளகாய், எக்கு எல்லாம் போட்ட ஒரு முழுமையான டயட் லஞ்சு நம்ம வீட்டு சுவையில் பண்ணியிருக்காங்க. ஒரு லெமன் ஜூஸ்.